உங்கள் ஓட்டர் ஐடி கார்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக உங்களோட ஓட்டர் ஐடி கார்டை ஓட்டு போடுறதுக்கு மட்டும் இல்லாமல் பல்வேறு தேவைகளுக்கு யூஸ் பண்ணுவீங்க. உதாரணமாக ஆதார் கார்டில் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு, ரேஷன் கார்டில் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி பல்வேறு ஆவணங்களில் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஓட்டர் ஐடி கார்டை ஒரு ப்ரூஃபாக யூஸ் பண்ணுவீங்க. சப்போஸ் உங்கள் ஓட்டர் ஐடி கார்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ஆன்லைன் மூலமாகவே டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இப்போது ஓட்டர் ஐடி கார்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஏற்கனவே இந்த வெப்சைட்டில் அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டு என்டர் பண்ணி லாகின் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் இப்போ தான் இந்த வெப்சைட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து சைன் அப் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. அடுத்து அது கீழே வந்து இமெயில் அட்ரஸ். இமெயில் அட்ரஸ் வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அடுத்து அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட் நேம் அப்படின்ற இடத்துல வந்து உங்கள் பேரை டைப் பண்ணுங்க. அடுத்து பாஸ்வேர்டை செட் பண்ணுங்க. நீங்கள் செட் பண்ணுற பாஸ்வேர்டு வந்து capital letter, small letter, numbers மற்றும் சிம்பிள் இது எல்லாமே கலந்த மாதிரி இருக்கணும். அதுக்கான எக்ஸாம்பிள் பாஸ்வேர்டு வந்து இதுதான். பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு ரிக்வஸ்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்கள் அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் லாகின் பேஜை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு உங்கள் மொபைல் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணுங்க. அடுத்து அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு ரிக்வஸ்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அக்கௌண்ட் வந்து லாகின் ஆகிடும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா e epic download அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே ஸ்டேட் இருக்கும், அந்த ஸ்டேட்டை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு சர்ச் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஓட்டர் ஐடி நம்பர், பெயர், தந்தை பெயர் போன்ற டீட்டெயில்ஸ் வரும். அது கீழே இருக்கிற சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஓட்டர் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டர் ஐடி கார்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். இந்த டவுன்லோட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஓட்டர் ஐடி கார்டு வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் டவுன்லோட் ஆகும். இந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஓட்டர் ஐடி கார்டு இருக்கும். இதை பிரிண்ட் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் ஓட்டர் ஐடி கார்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.